தமிழகத்தின் தலைநகரான சிங்கார chennai வரும் கோடையில் காணவிருக்கும் தண்ணீர் பஞ்சத்தை பற்றியும் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஏரிகளின் தற்போதைய நிலை என்ன என்பதை பற்றியும் ஒரு செய்தி தொகுப்பின் வாயிலாக தற்போது காணலாம்.
தமிழகத்தை பொறுத்தவரை ஆண்டின் சராசரி மழைப்பொழிவில் 48% வடகிழக்கு பருவமழையின் வாயிலாகத்தான் பெறுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு நவம்பர் துவங்கிய பருவமழை வட தமிழக மற்றும் உள் தமிழக மாவட்டங்களில் பெரிய அளவில் மழைப்பொழிவை தரவில்லை. தலைநகரான chennai க்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சோழவரம், புழல், பூண்டி, செங்குன்றம் மற்றும் செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட ஏரிகளுக்கு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் மட்டுமே அதிக அளவில் தண்ணீர் வரத்து இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கிடைக்கப் பெற்ற மழையின் அளவு மிகவும் குறைவு என்பதால் தண்ணீர் வரத்து போதுமான அளவில் இல்லை. மொத்தம் 3231 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட பூண்டி ஏரியில் தற்போதைய நிலவரப்படி வெறும் 384 மில்லியன் கன அடி மட்டுமே நீர் இருப்பு உள்ளது. இதேபோல் 1081 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட சோழவரம் ஏரி 46 மில்லியன் கன அடியாகவும், 3300 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட செங்குன்றம் ஏரி 1102 மில்லியன் கன அடியாகவும், 3645 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட செம்பரம்பாக்கம் ஏரி தற்போது வெறும் 172 மில்லியன் கன அடி மட்டுமே நீர் இருப்பு உள்ளது. கடந்த ஆண்டில் இதே நாளில் 5.25 TMC ஆக இருந்த ஏரிகளின் மொத்த நீர் இருப்பு தற்போதைய நிலவரப்படி 1.70 TMC மட்டுமே உள்ளது.
chennai யை பொறுத்த வரைக்கும் இந்த 4 குடிநீர் ஏரிகளான நம்ம புழலாக இருக்கட்டும், செம்பரம்பாக்கமாக இருக்கட்டும், சோழாவரமாக இருக்கட்டும், இந்த 4 இதுவும் பார்க்கும்போது நமக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா 1.16 TMC தண்ணி தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு பார்த்தீங்கன்னா 9லேருந்து 10% தண்ணி தான் நமக்கு இருக்கிறது. ஆனால் இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு chennai யை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 830 MLD, so 830 MLD வந்து நமக்கு ஒரு நாளைக்கு தண்ணி தேவைப்படுது. இது வந்து நமக்கு தண்ணி சராசரியாக இருக்கும்போது, நல்ல மழைக்காலம் இருந்து நமக்கு இருக்கும்போது ஒரு நாளைக்கு வந்து இதை கொடுப்பாங்க. அப்படி இல்லாத காலத்தில் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட 600 MLDலாம் கொடுத்துருக்காங்க. வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா நமக்கு chennai மாநகரத்தை தான் வந்து சுத்தமாக மிஸ் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு காஞ்சிபுரத்தில் ஓரளவுக்கு நல்ல மழை பெய்யுது. ஸோ அங்கே வந்து ஓரளவுக்கு வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு மோசமாக இல்லை. செம்பரம்பாக்கம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி அது ரொம்ப ஒரு கோடை மழை, அந்த நம்ம வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 299 மில்லிமீட்டர் தான் மழை பெய்திருக்கு. ஸோ நம்ம கடந்த ஆண்டுகளிலே பார்க்கும்போது இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் மிக மிக குறைந்த மழை வந்து இந்த ஆண்டு பெய்திருக்கிறது.
வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் இந்த ஆண்டு இயல்பை விட 12% அதிகமாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த போதிலும் தமிழகத்தில் இயல்பான மழையளவை விட 30% குறைவான மழையே பதிவாகியுள்ளது.
இத்தகைய சூழலில் தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொள்ளும் வகையில் பொதுப்பணித்துறை எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. இதே நிலை நீடித்தால் மக்கள் மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சத்தை சந்திக்க நேரிடும் என தனியார் மழை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
நமக்கு வந்து முக்கியமான மழை நேரங்கிறது வடகிழக்கு பருவமழை தான். அது வந்து நமக்கு இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு. கடந்த வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட chennai பொறுத்த வரைக்கும் 40-50% வந்து கம்மியாகவே தான் இருந்திருக்கு. ஏரிங்களை பொறுத்த வரைக்கும் குடிநீர் இருப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னுலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. பஞ்ச காலமோ வறட்சி காலத்துலேயோ வந்து அப்பப்போ நம்ம தண்ணியை பற்றி யோசிக்கிறோமே தவிர ஒரு தொலைவு பார்வைங்கிறது நமக்கு தண்ணியை பொறுத்த வரைக்கும் கிடையாது. இப்போ 2016 பற்றாக்குறை, 2017 சராசரி ஒட்டி, 2018 பற்றாக்குறை, இது மாதிரி இப்போ ஒரு 4-5 வருஷம் திருப்பி இந்த மாதிரி பற்றாக்குறை பருவமழை காலமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ஒரு 10-12 வருஷத்துக்கு ஒரு முறையும் நம்ம வந்து ஒரு 2-3 வருஷம் பற்றாக்குறை மழையை சந்திச்சே ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட நீர் மேலாண்மை மாற்றி அமைப்பது நிச்சயமாக நம்ம யோசிச்சே ஆகணும்.
chennai யை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை 50% குறைந்துள்ளதால் கோடை காலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் என்பது முன்பே அறிந்த ஒன்றுதான். இந்நிலையில் தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொள்ளும் வகையில் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா அல்லது தண்ணீர் பஞ்சத்தில் மக்களை தவிக்க விடுமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை குறைந்த அளவே பதிவாகியுள்ளதால் chennai மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு நீர் ஆதாரங்களாக விளங்கும் அனைத்து ஏரிகளிலும் குடிநீர் அளவானது சுமார் 10% மட்டுமே உள்ளதாகவும், இதனால் வரும் கோடை காலத்தில் chennai மக்கள் கடும் தண்ணீர் பஞ்சத்தை சந்திக்க வாய்ப்புள்ளதாக மழை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். வரும் கோடை காலத்தில் தமிழக மக்கள் இந்த பஞ்சத்திலிருந்து விடுவிக்க தமிழக அரசு மெத்தன போக்குடன் செயல்படாமல் உரிய நடவடிக்கை எடுக்குமா? கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் லோகநாதனுடன் செய்தியாளர் இன்ஃபன்ட் ஜேக்கப், chennai.